எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் மீனராசி அன்பர்களே, உங்களை 2025 ஜூலை மாதத்திற்கான பொது பலன்களுக்கு அன்போடு வரவேற்கின்றேன். ஜூலை மாதம் என்பது சூரியன் இரண்டு நிலைகளில இருந்து பரிணமிக்கக்கூடியதாக அமைகிறது. ஒன்று ஆணி சூரியனாக, மற்றொன்று ஆடி சூரியனாக. சூரியனானவர் உங்களுடைய ராசிக்கு 4 மற்றும் 5ஆம் இடத்தில இருந்து இந்த மாதத்தினுடைய பலன்களை தருவார். 4ஆம் இடத்தில் இருக்கிற சூரியன் சற்று உங்களுக்கு பல விஷயங்களிலே கவனமாக இருக்க வேண்டும் என்பது அறிவுறுத்தல். உங்களுடைய தாயார் விஷயங்களிலே அல்லது உங்களுடைய உடல் நலம் சார்ந்த விஷயங்களில, வாழ்க்கை துணையோடு இருக்கக்கூடிய அந்த இணைவுகளில முரண்பாடு இல்லாமல் இருக்க வேண்டும். காரணம், சூரியன் மட்டுமல்லாமல் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் நிலை மற்றும் 6ஆம் நிலையில 5ல புதன் இருப்பார். புதன் இந்த மாதத்தினுடைய அடுத்த பகுதியாக, அதாவது ஜூலை 18 பின்பாக வக்ரம் பெறக்கூடிய அந்த நிலை என்பது ஏற்படுகிறது. சனி பகவான் முக்கிய பங்கு என்ன? சனி பகவான் இப்போது ஜென்மச்சனியாக இருக்கிறார். அந்த ஜென்மச்சனியிலிருந்து ஒரு சற்று ஒரு ரிலாக்ஸேஷன் பீரியட் போன்று ஜூலை 13 முதல் வக்ரம் பெற்று விரயச்சனி போன்ற ஒரு பலனை தருவார். ஆகையினாலே அதிலே கவனம். உடல்நலம் சார்ந்த விஷயத்திலே சற்று கூடுதல் கவனம் நிச்சயமாக தேவை. இல்லை என்றால் ஏதேனும் செலவுகள் வருவதற்கான வாய்ப்பை தருவார். உறவு முறைகளிலே, குறிப்பாக குடும்ப உறவுகளிலே சற்று கூடுதல் கவனம் என்பது தேவை. இருப்பினும் குரு பகவானோடு இணைந்த சூரியனாக குரு ஆதித்ய யோகத்தை தருவது என்பது பெரிய பிரச்சனைகளிலிருந்து உங்களை தவிர்க்கும். நேர்மை நன்னடத்தை என்ற வழியிலே உங்களை இயக்கி வெற்றியை தரும். பிரச்சனைகளிலிருந்து உங்களை காக்கக்கூடிய அமைப்பை இது தரும். மாணவர்களுக்கு சற்று கூடுதல் சுமை என்பது இருக்கலாம் மாதத்தினுடைய பாதி. ஆனால் மாணவர்களுக்கு அடுத்த பாதி, அதாவது ஜூலை 17க்கு பின்பாக சற்று கூடுதல் வெற்றி என்பது இருக்கும். ஆனால் ஆலோசனையின் பேரிலே தான் செய்ய வேண்டும். காரணம், 5ஆம் இடத்துல புதன் வக்ரம் பெறக்கூடிய சமயத்துல மீதி மாதம் இருக்கும். புதன் 5ஆம் இடத்துல, சூரியனும் 5ஆம் இடத்துல என்று இருக்கும்போது அது ஒரு அற்புத யோகத்தை தந்திருக்கும். ஆனால் சூரியன் உங்களுக்கு 6ஆம் அதிபதி, 5ஆம் நிலையில ஜூலை 17 முதல் அவருடைய சஞ்சாரம் இருக்கும். அதே சமகாலத்துல புதன் அங்கிருந்து வக்ரம் பெறும். புத ஆதித்யம் என்றாலும் கூட எந்த விதமான அந்த சுய கோபங்களோ ஆணவமோ இல்லாமல் செயல்பட்டால் மட்டுமே வெற்றி. காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில 5ஆம் இடத்து அதிபதி உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல.
என்பது ஒரு சிறப்பு. ஆழ்ந்த யோசனை வெற்றிக்கான வழிகளை தரும். அதற்காக யோசித்துக் கொண்டே இருக்கக்கூடாது. இந்த சனி பகவான் வக்ரம் பெறும் போது அவர் ராகுவோடு அந்த ராகுவின் மீது ஒரு பார்வை செலுத்துவார் 12ஆம் இடத்தில். ஆகினால விரயங்கள் எல்லாம் சுப விரயங்களாகவே இருக்கும். இந்த காலகட்டத்தில் ஏதேனும் நிலம் வாங்குவது, கடன்பட்டாவது வாங்குவது, அல்லது சிக்கலுக்கு நடுவிலே வாங்குவது, இயன்ற விஷயத்திலே சற்று கூடுதலாக முயற்சி செய்து இயலாத விஷயத்திலும் கூட, அதாவது இயன்ற விஷயத்திலும் சற்று கூடுதல் முயற்சி, இயலாமல் சென்று விடும் என்று ஒரு விஷயத்தை முயற்சி செய்யாமல் விடுவது தவறு. பாசிட்டிவ் திங்கிங், நேர்மறையான எண்ணம் வெற்றியை தரும். உடல் நலத்திற்கு அஜீரண கோளாறு ஏற்படுத்தக்கூடிய உணவுகளை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். எதிர்பார்த்த நற்பலன்களை எல்லாம் மாதத்தினுடைய இரண்டாம் பாதி என்பது அற்புதமாக தரும். உடல் நலத்தை பொறுத்தவரை உங்களுடைய ராசிநாதன் 4ஆம் இடத்திலும் செவ்வாய் கேது இணைவு 6ஆம் இடத்திலும் இருக்கக்கூடிய காரணத்தினால் ஏதேனும் தேவையில்லாத தலைவலி, அது இரண்டு நிலைகளிலே வரும். அதிகப்படியான ஸ்ட்ரெஸ், மனச்சுமை, மற்றொன்று தேவையில்லாத விஷயத்தை யோசிப்பது அல்லது உஷ்ணம் போன்ற விஷயங்களிலே தாக்கப்படுது, அதாவது ஹீட், இந்த பிரச்சனைகள் எல்லாம் தலைவலி தரும். பயண வழிகளிலே அடிபடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையினாலே பயணங்களிலே சட்டத்திற்கு உட்பட்டு தெய்வத்தை நம்பி, இறைவன் மீது நம்பிக்கை வைத்து செயல்படும் போது வெற்றி. உணவுகளிலே கவனமாக இருங்கள். மாணவர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றம் இருக்குமா என்றால் உழைப்பிற்கு ஏற்ற மிகப்பெரிய உன்னதத்தை தரும். 5ஆம் இடத்துல புதன் அமர்ந்து உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். புதன் உங்களுடைய ராசிக்கு அவர் எந்த நிலையில் இருந்தாலும், அதாவது 4 மற்றும் 7ஆம் இடத்திற்கு இருக்கிறார் கேந்திராதிபதி. இவர் இருக்கக்கூடிய அந்த 5ஆம் நிலை என்பது அற்புதமாக மாணவர்களுக்கு பலன்களை தருவார். மாதத்தினுடைய முதல் பாதியில நல்ல சுய சிந்தனை, அதற்கு பின்பு வரக்கூடிய மாதத்திலே ஜூலை 17க்கு பின்பாக நல்ல ஒரு குரு, பெற்றோர் பெரியோருடைய அறிவுரையை கேட்டு நடப்பது வெற்றிக்கான வழிகள் பலவற்றை தரும். ஆகையினாலே இனியவை என்பது உங்களுக்கு வரக்கூடிய அற்புதம் என்பது நிச்சயமாக இருக்கிறது. சனி பகவான் வக்ரம் ஜூலை 13 முதல். அதனால் கதராதீர் பதராதீர், காத்திருக்கு வக்ரசனி என்று ஏன் தருகிறேன் என்றால், இந்த வக்ரசனி ஜூலை 13 முதல் ஒரு 138 நாட்களிலே உங்களுக்கு வக்கரமாக இருக்கும். இப்போது அரசு சார்ந்த விஷயங்களில் ஏதோ ஒரு அனுகூலம் வருவதற்கு வாய்ப்பு என்பது நிச்சயமாக இருக்கும். சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களை செய்யாமல் இருக்க வேண்டும். உங்களுடைய சுய சிந்தனை பல நிலைகளிலே தவறாக போயிருக்கும். மனதிற்குள் இருக்கக்கூடிய அந்த ஆணவம் அல்லது ஒரு கோபம் இவற்றையெல்லாம் முற்றிலும் தவிர்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, உங்களுடைய 6ஆம் நிலையில இருக்கக்கூடிய அந்த கேது செவ்வாய் இணைவானது ஆணவமோ கோபமோ தான் என்ற அந்த ஆதிக்க உணர்வு மனதில் இருந்தால் அந்த உணர்ச்சியை வெளியேற்ற வேண்டும். ஒரு தவறு உங்களுக்கு எது வாழ்க்கையிலே சரி செய்யவில்லை, சீராக இல்லை, அது வீடாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், இதிலே ஒரு மாற்றத்தை காணக்கூடிய நேரமாக இது அமையும். மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் வருத்தத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை வந்துவிடும். சனி பகவான் வக்கரம் பெறும்போது இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில உங்களுடைய விஷயங்களை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். எதனால் நாம் வருத்தப்படுகிறோம், கஷ்டப்படுகிறோம் என்று யோசித்து முன்னேறுவதற்கான சிந்தனையை மேற்கொள்ள வேண்டுமே தவிர பாசிட்டிவ் தாட், பழி உணர்வு, குற்ற உணர்வு அல்லது ஏதேனும் ஒன்று குறுக்கு வழியிலே சாதிக்கலாமா என்ற நிலை மனதிலே சற்றும் இல்லாமல் மாற்றம் பெற்றால் இது ஏற்றம் தரும், எந்த சோகமும் தீரும், தலைவிதியானது நேர்கதிக்கு மாறும். ஏனென்றால் ராசியிலேயே சனி பகவான் இருப்பது குருவினுடைய வீட்டில் என்பது மாற்றம் இருந்து தெய்வ பக்தியோடு இருந்து, அதாவது வெறும் உணர்வுக்கு இடம் கொடுக்க கூடாது, ஊக்கத்திற்கு நல்வழிப்படுத்தக்கூடிய ஊக்கத்திற்கு உங்கள் மனதை செயல்படுத்தி செயலாக்க சிந்தனைகள் எது செய்தால் வெற்றி பெறுமோ என்று செய்யும் போது, அதோடு கூட கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்று தெய்வத்தின் மீது நம்பிக்கை வைத்து செயல்படும் போது இந்த வக்கர சனி 12ஆம் இடத்தை நோக்கிய பலன் தரும்போது அங்கு 12ல ராகு வேறு இருக்கிறார். விபரீத ராஜயோகம் சனி என்றாலும் கூட, சனி பகவானுடைய ஏழரை சனி காலம் என்றாலும் கூட மிகப்பெரிய ஏற்றத்தை தருவார். காதல் வாழ்க்கையிலே சற்று தேவையற்ற வார்த்தைகளை புறக்கணித்து வெற்றிக்கான வழிகளை தேடுங்கள். கோபம் தாபம் இருந்தால் வாழ்க்கையிலே அது காதல் நோக்கி, காதல் திருமணத்தை நோக்கியதாக இருந்தாலும் சரி, திருமண வாழ்க்கையிலே அன்போடு இருக்கிறீர்கள் என்றால் ஏதேனும் என்று தவறாக பேசினால் அது சிக்கலை தருவதாக இருக்கும். திருமண வாழ்க்கை வக்கர சனி பகவானுடைய பார்வை 7ஆம் இடத்தில் இருக்கிறது. வாழ்க்கை துணையினுடைய நலன்களின் மீது அக்கறை, அவர்களுக்கு ஏதேனும் சிந்தனை தடுமாற்றம் இருக்கிறது, அல்லது அவர்கள் சரியான வழியிலே யோசிக்கவில்லை, அவர்கள் ஏதேனும் குறுக்கு வழியை யோசிக்கிறார்கள் என்று இருந்தால் அதற்கு நீங்கள் ஒரு மடைமாற்ற சிந்தனை சொல்ல வேண்டும். இல்லை என்றால் நீங்கள் அப்படி இருக்கிறீர்கள் என்று நல்லருளை அவர்கள் சொல்கிறார்கள், வாழ்க்கை துணை சொல்கிறார்கள் என்றால் அதை கேட்டு நடக்க வேண்டும். ஆகினால் கவனம். ஒருவேளை வாழ்க்கை துணையுமே மீன ராசி மீன லக்னத்திற்குள் இருந்தால் நிச்சயம் பெற்றோர் பெரியோர் வாழ்க்கையிலே உங்களுடைய மூத்தோருடைய சொல் கேட்டே நடந்தாக வேண்டிய காலம். இல்லை என்றால் சில்லறை தகராறுகள் முற்றி அது சிரமத்தை தரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். திருமண பந்தம் என்பது அமைவதற்கு அற்புத வாய்ப்பு என்பது இருக்கிறது. காரணம், சுக்கிரன் பகவான் 3ஆம் இடத்திலே உங்களுக்கு ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய சமயம் வெற்றி என்பது நிச்சயம். புதனானவர் உங்களுக்கு 4 மற்றும் 7ஆம் இடத்து அதிபதி, வெற்றிக்கான வழிகளை உங்களுக்கு தருவார். புதன் இருக்கக்கூடிய நிலை சந்திரனுடைய நிலை ஆகினால மன குழப்பங்களின்றி செய்வது, படபடப்பின்றி செய்வது மிக முக்கியம் எந்த ஒரு வேலையுமே.
எதையுமே சற்று அதிகப்படியாக யோசிப்பதை விட்டுவிட்டு நல்லபடியாக யோசித்து செய்யும் போது பொருளாதார நஷ்டங்களை நீங்கள் தவிர்த்துக் கொள்வதற்கான வாய்ப்பை நிச்சயமாக தரும். அதோடு மட்டுமல்லாமல் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்திற்கும் அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய வீட்டிற்கும் அதிபதியானவர் 6ஆம் வீட்டிலே கேதுவோடு இணைந்த பயணம். இந்த கேதுவோடு இணைந்த பயணம் ஆகையினாலே நிலம் சார்ந்த விஷயங்களிலே பொறுமையாக கையாண்டால் வெற்றி என்பது விற்பனை மூலமாக ஒரு தனலாபம் வருவதற்கான வாய்ப்பு. உங்களுக்கு மதிப்பு மரியாதை எப்போது கூடும் என்றால் படபடப்பு இல்லாமல் நன்றாக யோசித்து செய்யும் போது வெற்றி என்பது கூடும். சிலருக்கு தங்கம், வெள்ளி போன்ற நகை பொருட்கள் வாங்கி வைத்துக் கொள்வதற்கு ஆபரணங்கள் மற்றும் பொருட்கள், வெள்ளி பொருட்கள் அல்லது பித்தளை செம்பு பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்பும் இருக்கும். உணவுப் பொருட்களிலே இரத்த அழுத்தத்தையோ அல்லது ரத்தம் சார்ந்த நோய்களையோ அதிகப்படுத்தக்கூடிய எந்த விதமான உணவையும் தவிர்ப்பது நல்லது. தெய்வத்தினுடைய வழிபாடு என்றால் செவ்வாய் பகவானுக்கு முருகனுக்கான வழிபாடு செவ்வாய்க்கிழமைகளிலே, சனிக்கிழமைகளிலே மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில ராகுகால வேளையில உக்ர தெய்வ பெண் சன்னிதானங்களிலே ராகுகால வேளையில விளக்கேற்றி வழிபாடு. அது மட்டுமல்லாமல் சூரியனுக்கு வணக்கம். சூரியன் எழுவதற்கு முன்பு தினந்தோறும் எழுந்து வேலை செய்ய துவங்கினீர்கள் என்றால் வெற்றி நிச்சயம். சந்திராஷ்டம நாட்களிலே சற்று கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். சந்திராஷ்டமம் என்பது ஜூலை 4 3:19 AM, அதாவது அதிகாலை முதல் ஜூலை 6 4:01 4:01 PM வரை. ஆகையினாலே உங்களுக்கு 4, 5 ஆகிய நாட்கள் பூரண சந்திராஷ்டம தினங்களாகவும் மாதத்தினுடைய கடைசி நாள் 31 ஜூலையும் சந்திராஷ்டமமாக அமைகிறது. ஆகையினால் அந்த நாட்களிலே புதிய விஷயங்களை துவக்காமல் இருப்பது, கவனத்தோடு செய்யக்கூடிய அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகளிலே சற்று கவனத்தோடு செய்வது வெற்றியை தரும். அது மட்டுமல்லாமல் சற்று கூடுதல் கவனம் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டிய நாட்கள் என்றால் 3, 4, 5, 12, 13, 21, 22, 23 மற்றும் 31 ஆகிய நாட்கள். இஷ்டதெய்வ குலதெய்வ வழிபாடு, உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்கள் மற்றும் பெருமாள் கோயில்களுக்கு சென்று முடிந்தால் வழிபாடு செய்வது, ஓய்வு நேரங்களிலே பக்தியின் மார்க்கத்திலே உங்களுடைய நேரத்தை செலவழிப்பது, பக்தி சார்ந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை கேட்பது வெற்றி தரும். இந்த மாதம் முழுக்க உங்களுடைய குழந்தைகளோடு மன பேதம், அதாவது கருத்து மாற்றம், கருத்திலே ஒரு முரண்பாடு ஏற்படுத்தி கொள்ளாமல் அவர்கள் எது செய்தாலும் அது தவறென்றால் நல்ல முறையிலே எடுத்துரைப்பது, அடிப்பது உதைப்பது என்றெல்லாம் இருந்தால் நிச்சயம் பிரச்சனை வரும். அதிலே கவனமாக இருக்க வேண்டும். அன்பு நீங்கள் யார் மீது அன்பு செலுத்துகிறீர்களோ, யார் உங்கள் மீது அன்பு செலுத்த வேண்டும் என்று எதிர்பார்க்கிறீர்களோ அவர்களை பகைத்துக் கொள்ளாமல் இருக்க வேண்டிய மாதங்களில் இது ஒன்று. வக்ர சனி பகவான் ஒரு மாற்றத்திற்கு, அந்த மாற்றம் ஏற்றத்திற்கு வழி தருவார். அது வேலை மாற்றமாக இருக்கலாம், நல்ல மனமாற்றமாக இருக்கலாம், வீடு மாற்றமாக இருக்கலாம். எது உங்கள் வாழ்க்கையிலே வெற்றியை தரவில்லையோ அதிலிருந்து வெளிவருவதற்கு இந்த மாதமும் ஒரு ஏற்ற மாதம். வக்ர சனி காலத்திலே பதற தேவையில்லை, கதற தேவையில்லை. சனி பகவானை பொறுமையாக இருந்து வெற்றியை பெறுவதற்கு இது அற்புத வழி. ஆன்மீகம் என்பது, பக்தி மார்க்கம் என்பது, நம்பிக்கை என்பது, தன்னம்பிக்கையை அதிகரித்துக் கொள்வது வெற்றிக்கான வழிகள் பலவற்றை உங்களுக்கு தரும். அன்பு நேயர்களே, மீனராசி அன்பர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும் என்று கருதினால் லைக் செய்து மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் மீனராசி மீன லக்னத்தில் இருந்தாலும் சரி, அல்லது லக்னம் எதுவாக இருந்து ராசி மீனமாக இருந்தாலும் இந்த பொதுவில் பொருந்தி வரும். தொடர்ந்து இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் ஆன் செய்து இணைந்திருப்பது நான் தரக்கூடிய பதிவுகள் உங்களை உடனடியாக வந்து சேரும். நன்றி.